சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேலுக்கு இனி பாதுகாப்பு இல்லை, கவுதிகள் தெரிவிப்பு, கலக்கத்தில் israel. இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிராந்தியத்தை பலவீனப்படுத்த america முயற்சிக்கின்றது, iran தெரிவிப்பு. எகிப்துக்கு $5 பில்லியன் அதிகமான ராணுவ விற்பனையை அங்கீகரித்துள்ள america. ICC கைது அச்சம் காரணமாக பின்வாங்கும் நெதன்யாகு. காசாவில் israel நடத்துகின்ற கொடூரமான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அப்பாவி காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் ஏமனை தளமாக கொண்டு கவுதிகள் israel மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலில் ஒரு பகுதியாக ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள பொது பூங்காவில் விழுந்ததில் குறைந்தது 16 பேர் சிறுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஏவுகணை தாக்கப்படுவதற்கு முன்பு அதை அழிக்க அயன்டோம் பாதுகாப்பு அமைப்பால் வெற்றிகரமான இடைமறிப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்று இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. டெல் அவிவ் பகுதியில் வெற்றிகரமான ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலிய ராணுவத்தின் பில்லியன் டாலர் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளின் உறுதியற்ற தன்மையை நிரூபிக்கிறது என்று கவுதி அகதியொருவர் தெரிவித்துள்ளார். அரபு மற்றும் ஹிப்ரு ஆகிய இரு மொழிகளிலும் வெளியிடப்பட்டுள்ள பதிவில் ஜேர்மனில் உள்ள கவுதி உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான கவுதி கசாம் அல் அஷாத் இஸ்ரேலிய ராணுவத்தை கேலி செய்வதாக கூறியுள்ளார். தங்களின் தாக்குதலினால் அனைத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளின் தோல்வியானது israel இனி பாதுகாப்பாக இல்லை என்பதை வெளிக்காட்டுகின்றது என்று கூறியுள்ளார். தாக்குதலை நிறுத்த வேண்டிய இஸ்ரேலிய இடைமறிப்பு ஏவுகணைகள் தோல்வியடைந்து அதிக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அல் அஷாத் கூறினார். இஸ்ரேலின் பில்லியன் டாலர்கள் செலவான இடைமறிப்பு அமைப்புகளால் இனி எந்த பயனும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அடுத்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிராந்தியத்தை பலவீனப்படுத்த america முயற்சிக்கிறது என ஈரானின் உயர்மட்ட தூதர் கூறியுள்ளார். எகிப்தின் அல்காட் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி கருத்து தெரிவித்துள்ளார். ஈரானும் எகிப்தும் பல தசாப்தங்களாக துண்டிக்கப்பட்ட உறவினை தொடர்ந்து தற்போது தங்கள் ராஜதந்திர உறவுகளை மீண்டும் தொடங்க விரைவில் தூதரகங்களை மீண்டும் திறக்க முடியும் என்று தெஹ்ரான் கூறும்போது இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், காசா பகுதியில் போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த எகிப்தின் பெரும் முயற்சிகளை நாங்கள் ஆதரிக்கின்றோம். iran மற்றும் லெபனானின் கெஸ்புல்லா ஆயுத குழு தற்போதைய போரை தொடங்கவில்லை. காசாவின் கமாஸ் தனது சொந்த முடிவின் அடிப்படையில் அக்டோபர் 7 நடவடிக்கையை ஆரம்பித்தது மற்றும் எங்களுடன் கலந்து ஆலோசிக்கவில்லை. கிஸ்புல்லா போருக்குள் நுழைந்ததும் அதன் தலைவர்களின் சுயாதீன முடிவின் விளைவாகும். காசாவை பாதுகாப்பதில் கிஸ்புல்லா பெரும் விலை கொடுத்துள்ளது. காசாவில் israel 14 மாதங்களாக போராடி வருகின்றது. ஆனால் கமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. சிரியாவின் ஜனாதிபதி பசர் அல் அஷாத்தை வீழ்த்துவது america மற்றும் இஸ்ரேலின் மிகப்பெரிய திட்டமாகும். இஸ்ரேலுக்கு எதிரான எந்தவொரு எதிர்ப்பையும் இல்லாதொழிப்பதற்காக பிராந்தியத்தின் அனைத்து நாடுகளையும் பலவீனப்படுத்துவதே அமெரிக்காவின் இலக்கு ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எகிப்திற்கு $5 பில்லியன் அதிகமான ராணுவ விற்பனையை america அங்கீகரிக்கிறது என்று AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தீவிர மனித உரிமைகள் கவலைகள் இருந்த போதிலும் காசா நெருக்கடிக்கு மத்தியஸ்தம் செய்வதில் பெருகிய முறையில் நெருங்கிய பங்காளியாக மாறியுள்ள எகிப்திற்கு 5 பில்லியனுக்கும் அதிகமான ராணுவ உபகரணங்களை விற்க அமெரிக்க அரசாங்கம் அங்கீகாரம் அளித்துள்ளது. எகிப்தால் இயக்கப்படும் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட M1A1 Abrams டாங்கிகளுக்கான உபகரணங்களில் $4.69 பில்லியனையும் 2183 கெல்பயர் வாண்டு மேற்பரப்பு ஏவுகணைகளில் 630 மில்லியனையும் துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஆயுதங்களில் 30 மில்லியனையும் விற்க ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை காங்கிரசிடம் தெரிவிக்கின்றது. இந்த விற்பனையானது மத்திய கிழக்கில் ஒரு முக்கியமான மூலோபாய பங்காளியாக தொடர்ந்து இருக்கும் ஒரு முக்கிய நேட்டோ அல்லாத நட்பு நாட்டின் பாதுகாப்பை மேம்படுத்த உதவுவதன் மூலம் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பை ஆதரிக்கும் என்று அறிக்கை கூறுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் 2021 பதவியேற்றதிலிருந்து ஜனாதிபதி அப்தெல் பத்தா அல் சிசியின் கீழ் மனித உரிமைகள் தொடர்பான கவலைகள் குறித்து எகிப்தின் மீது கடுமையான நிலைப்பாட்டை உறுதியளித்துள்ளார். ஆனால் அவரது நிர்வாகம் எகிப்துடன் ஆயுத ஒப்பந்தங்களை மீண்டும் மீண்டும் மேற்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ICC கைது அச்சம் காரணமாக போலந்தில் நடைபெறும் ஆஸ்விட்ஸ் ஆண்டு விழா நிகழ்வை தவிர்க்க நெதன்யாகு தீர்மானித்துள்ளதாக அறிக்கைகள் வெளியாகி வருகின்றன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டுகளின் கீழ் கைது செய்யப்படும் அபாயம் காரணமாக ஆஷ்விட்ஸ் விடுதலையின் 80வது ஆண்டு நினைவாக போலந்தில் நடைபெறும் நிகழ்வில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கலந்து கொள்ள மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 27 அன்று நடைபெறும் இந்த நிகழ்வில் உலகத் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் நெதன்யாகு பங்கேற்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கோரவில்லை என்று போலந்து செய்தித்தாள் ரிஜெக்ஸ்போஸ்பொலிட்டா வெள்ளிக்கிழமை தெரிவித்தது. போலந்து அரசாங்கம் முன்னதாக நெதன்யாகுவை கைது செய்வதற்கான வாரண்ட் தொடர்பாக ICC-உடன் ஒத்துழைக்கும் அதன் உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சியில் நெதன்யாகுவினிடத்தில் இஸ்ரேலிய கல்வி அமைச்சர் யோவகேஷ் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போலந்தில் வெளியுறவுத்துறை மந்திரி விளாடிஸ்லா பார்டோஸ்லெவ்ஸ்கி செய்தித்தாளிடம் தனது அரசாங்கம் ஹோக்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விதிகளை மதிக்க கடமைப்பட்டுள்ளது, அதாவது அதன் கைகள் கட்டப்பட்டிருப்பதாக கூறினார். காசாவில் குறைந்தது 8 அக்டோபர் 2023 முதல் குறைந்தபட்சம் 20 மே 2024 வரை இழைக்கப்பட்டு மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் நெதன்யாகு மற்றும் முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் காலண்ட் ஆகியோருக்கு ICC கைது வாரண்ட்களை பிறப்பித்துள்ளமையே இதற்கு மூல காரணமாகும். இந்த நிலையில் இஸ்ரேலின் சேனல் 13 நடத்திய கருத்து கணிப்பில் பதிலளித்தவர்களில் 75% பேர் ராணுவத்தின் மீது நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்புகளின்படி israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான நம்பிக்கை 29% உள்ளது. இதற்கிடையில் பதிலளித்தவர்களில் 47% பேர் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் கெர்ஷி கெலேவி மீது நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு மந்திரி israel காட்ஸின் நம்பிக்கை விகிதம் வெறும் 24% இருந்தது.
அடுத்து நேட்டோ உறுப்பு நாடான ஸ்பெயின் அதன் விமானப்படையை நவீனப்படுத்தும் விதமாக மேலும் 25 அதிநவீன போர் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் போர் விமானங்களை நவீனப்படுத்துவது அத்தியாவசியமான ஒன்று என பாதுகாப்பு அமைச்சர் மார்கரிட்டா ட்ரோபில்ஸ் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நிறுவனமான ஏர்பஸிடமிருந்து அதிநவீன யூரோபைடட் போர் விமானங்களை ஸ்பெயின் வாங்க உள்ளது. இதனால் ஸ்பெயின் விமானப்படையில் தற்போது பயன்பாட்டில் உள்ள F-18 ரக போர் விமானங்களுக்கு ஓய்வளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் 2030 முதல் இந்த விமானங்கள் ஸ்பெயினுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. விமானங்கள் அனைத்தும் மாட்ரிட்டுக்கு வெளியே உள்ள ஏர்பஸின் கெட்டபே தளத்தில் சோதனை முன்னெடுக்கப்பட்டு டெலிவரி செய்யப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் ஸ்பெயின் விமானப்படையில் யூரோ ஃபைட்டர் போர் விமானங்களின் எண்ணிக்கை 115 என அதிகரிக்கப்படவுள்ளதாகவும், அது மட்டுமின்றி ஸ்பெயின் அரசாங்கத்தின் இந்த முடிவால் நாட்டில் 16,000 நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று ஏர்பஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் உதிரி பாகங்கள் அனைத்தும் ஸ்பெயின் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தே கொள்முதல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.